ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்மக்கிட்ட பேசுறதுக்காக பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளோட சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்காங்க நம்மளுடைய நண்பர் நண்பர்கள் எல்லாம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேடம் கேட்கட்டுங்களா?
ஆ கேளுங்க சார்.
இந்த நம்பிக்கை பத்தி என்ன மேடம் நினைக்கிறீங்க?
நம்பிக்கையெல்லாம் நாசமாக புட்டுக்குன்னு போச்சுங்க. நாங்கள் எவ்வளோ பேர் மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தோம், எல்லாம் புட்டுக்குன்னு போயிடுச்சுங்க.
ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க? ஒரு சிலர் பண்றவங்கள பத்தி அது அதையே நீங்க மத்தவங்களையும் அந்த மாதிரி நினைச்சா எப்படிங்க?
ஒரு சிலர்னு இல்லை, இப்போ உதாரணத்துக்கு இதோ கீரை கிள்ளின்னு இருக்கேன். இதில் வந்து நல்லா இருக்குது. இது வந்து க்ளீன் பண்ணி இதில் போட்டுன்னு இருக்கோம். இதில் இவ்வளோ வேஸ்டேஜ் ஆகுது, பூச்சி இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் கடந்து வந்தால் தான் வாழ்க்கை.
ஓ! ம மனுஷங்களையும் இதே மாரி தான் நீங்களும் அதே மாரி நினைக்கிறீங்க.
யார் மேலேயும் ஆ அதே மாதிரி தான் இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நான் அந்த மாதிரி தான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அத சொல்ல வர்றீங்க. கரெக்ட்டு தான் மேடம்.
ஆ எல்லாருக்கும் எவ்வளோ நல்லது பண்ணாலும் எதுவுமே கிடையாது, கெட்டது பண்ணாலும் இல்லை, எதா பண்ணாலுமே ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஏதாவது ஒரு சொல்லு வரும். அதனால நான் அது.